அன்பர்களே, இன்றைக்கு திருப்புகழிலிருந்து ஒரு பாடலை எடுத்து நாம் சிந்தித்து பேசவிருக்கின்றோம். அருணகிரியார் அருளிய திருப்புகழ் பழமுதிர்ச்சோலை அறுபடை வீடுகளில் ஒன்று. பழமுதிர்ச்சோலையிலே எழுந்தருளும் முருகப்பெருமான் குறித்த திருப்புகழில் இருக்கின்ற பாடலை நாம் இன்றைக்கு சிந்தித்து பேசவிருக்கின்றோம். திருப்புகழ் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கின்றது. அந்த பாடல் அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகம் ஆகி. முதல் வரி. முருகப்பெருமான் அகரமும் ஆகி. நம்முடைய எழுத்துக்களிலே முதலிலே நம் முன் நிற்பது அகரம். முருகப்பெருமான் எப்பொழுதும் நம் முன்பாக முதல் எழுத்தாக நமக்கு அருளுவதிலே, பக்தர்களை காப்பதிலே முதல் எழுத்து போல முதல் கடவுளாக வந்து நிற்பான். அகரமும் ஆகி. எழுத்துக்களிலே அகரம் எப்படி முதன்மையாக நிற்கிறதோ அதுபோல பக்தர்களை காப்பதிலே முருகப்பெருமான் முதன்மையாக நிற்பான். அகமும் அகரமும் ஆகி அதிபனும் ஆகி. அனைத்திற்கும் முருகப்பெருமான் அதிபதி, அனைத்திற்கும் முருகப்பெருமான் தலைவன். அதற்கு அடுத்தாற் போல அதிகமும் ஆகி தலைவனுக்கும் மேலாகி நிற்பவன். அகமாகி நிற்பான், நம்முடைய உள்ளத்திலே இருப்பான், நமக்கு அருகிலே இருப்பான். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி நம்முடைய அகத்திலே இருப்பான். முதற்கடவுள், எல்லாவர் எல்லாவற்றிற்கும் அதிபதி, அதற்கு மேலாக இருப்பவன் நம்முடைய அகத்திலே இருப்பான். அயனெனவாகி அரியனவாகி அரண் எனவாகி அவர் மேலாய்.
பிரம்மன், திருமால், சிவன் மூன்றுமாக முருகன் இருப்பான். அவது அவர்களுக்கு மேலாகவும் இருப்பான். எப்படி அருணகிரியார் எழுதியிருக்கிறார் பாருங்கள். முருகப்பெருமான் பிரம்மனாகவும் இருப்பார், திருமாலாகவும் இருப்பார், சிவனாகவும் இருப்பார், மூவரையும் சேர்ந்து அதற்கு மேலாகவும் இருப்பார். அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய். எவ்வளவு பெருமையோடு எப்படி போற்றி அருணகிரியார் பாடியிருக்கிறார். அடுத்த வரி, இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையுமாகி வருவோனே. எப்படி இங்கிருப்பான் இகரம், இங்கிருக்கின்றவற்றிலெல்லாம் முருகப்பெருமான் இருப்பான். எவைகளும் ஆகி, எந்த பொருள் நீங்கள் எடுத்தாலும் அது எங்கு இருந்தாலும் அங்கே முருகன் இருப்பான். எங்கும் இருப்பான், இங்கு இருப்பான், எங்கும் இருப்பான், இனிமையாக இருப்பான். அடியவர்களுக்கெல்லாம் மிக இனிமையானவன் முருகப்பெருமான். இங்கும் இருப்பான், எங்கும் இருப்பான், இனிமையாக இருப்பான். அப்படி நம் முன்னே வருவான் முருகப்பெருமான். இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இரு நிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வருவோனே. வர வேணும், எனது முன் ஓடி வர வேணும். அருணகிரியார் எழுதியிருக்கிறது, எனது முன் ஓடி வர வேணும். இரு நிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணும். சந்தம். இருநிலம், இந்த நிலத்திலே எளியேன் அடியேன் நலமுடன் வாழ, இரு நிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் ஐயா முருகப்பெருமானே. அருணகிரியார் எழுதுகிறார். இந்த வரிதான் முக்கியமான வரி. இந்த பாடலிலே வேண்டுதல் என்பது இந்த வரி ஒன்றுதான். மற்ற ஏழு வரிகளும் முருகப்பெருமானை பற்றி போற்றி பாடிய வரிகள். அப்படி முருகப்பெருமானை பற்றி அருணகிரிநாதர் போற்றி பாடுகின்ற பொழுது நமக்கு முழுமையான நம்பிக்கை பிறக்கிறது. எப்படி சொல்லியிருக்கிறார் பாருங்கள். முதல் மூன்று வரிகளிலே அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகிய அகமாகி.
அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இங்கிருக்கிறான். இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இரு நிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். இங்கேதான் முருகப்பெருமானிடம் கேட்கின்றார் அருணகிரியார். அடுத்த வரி பாருங்கள். மிக இனிமையாக அருணகிரியார் படைத்து தந்திருக்கிறார். மிக இனிமையாக அருணகிரியார் படைத்து தந்த வரிகள். மகபதியாகி மருவும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. முருகப்பெருமானுடைய அழகு. இந்திரன் இருக்கிறான், தேவலோகத்தின் தலைவன், யாகங்களுக்கெல்லாம் தலைவன், வேள்விகளுக்கெல்லாம் தலைவன். அவனே மகிழ்கின்ற அளவிற்கு உருவம், அழகிய உருவம் கொண்டவன் முருகப்பெருமான். மகிழ் களி கூறும் வடிவோனே. மகபதியாகி, அவன் மகபதி, மகபதி இந்திரன், மகபதியாகி மருவும் வளாரி மகிழ் களி கூறும் வடிவோனே முருகப்பெருமான். அடுத்த வரி முருகப்பெருமானை போற்றி பாடுகிறார். வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ் கதிர்காமம் உடையோனே. ஐயா, காட்டிலே இருக்கிற வேடன் உன்னை எண்ணி உனக்கு பூசனை செய்தான், அதை மகிழ்வுடனே ஏற்று கதிர்காமத்திலே அருள்பாலித்து கொண்டிருப்பவனே. அடுத்த வரியிலே முருகப்பெருமானை அருணகிரியார் மிக அருமையாக அவர் அடியார்களோடு ஆடிக்கொண்டு வருவார், நீங்கள் வேண்டுங்கள். செக கண சேகு தகு திமி தோதி திமி என ஆடு மயிலோனே. சந்தத்தோடு எழுதியிருக்கு, ஜதி சொல்லி எழுதியிருக்கிறார். செக கண சேக்கு தகு திமி தோதி திமி என ஆடு மயிலோனே. அப்படி ஆடிவா, ஜதி சொல்லி ஆடிவா எங்களோடு, ஆடு மயிலோனே, மயில் மயில் வாகனத்தை கொண்டவனே, மயிலோடு வா, ஆடி வா. அருணகிரியார் அருமையான வரிகள். அடுத்த வரி, அதுதான் கடைசி வரி. திருமலிவாண பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே.
அனைத்து பெருமைகளையும் கொண்ட இடமாக பழமுதிர்ச்சோலை இருக்கிறது. திரு மலிவான, திரு என்றால் சிறப்புகள், மேன்மைகள், மலிந்திருக்கின்ற நல்ல வளங்கள், அன்பர்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள். ஏனென்றால் அங்கே முருகப்பெருமான் இருக்கிறார். அதனாலே அது மிகுந்த மேன்மை பொருந்திய இடமாக இருக்கிறது. மிகுந்த ஆசீர்வாதங்கள், மிகுந்த வளங்கள் கொண்ட இடமாக இருக்கிறது. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு, அந்த மலையின் மேலே இருக்கின்ற பெருமாளே, பெருமாளே, பழமுதிர்ச்சோலையிலே அமர்ந்து அன்பர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பெருமாளே, முருகப்பெருமானே, இருநிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். அப்படி கேட்கின்ற பொழுது நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நம் எண்ணத்திலே பிறக்கின்றது. எப்படி அந்த நம்பிக்கை நம் எண்ணத்திலே பிறக்கின்றது? அருணகிரியார் முதல் மூன்று வரிகளிலே முருகப்பெருமானை கொண்டு வந்து நிறுத்துகிறார். எப்படி நிறுத்துகிறார்? மீண்டும் அந்த வரிகளை சொல்லுகிறேன். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி. ஓ, இந்த வரிகளை பாடி பாடுகின்ற பொழுது, பொருள் தெரிந்து பாடுகின்ற பொழுது நம் முருகப்பெருமான் மீதான நமது நம்பிக்கை கடல் போல பெருகுகின்றது, கடல் போல பெருகுகின்றது. இரு நிலம் மீதில் எளியனும் வாழ நிச்சயம் நம் முன்னாடி ஓடி வருவான். எப்படி? அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய், அவர்களை விட மேலானவன். அப்படி சந்தத்திலே பாடுகிறார்கள். அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய், மேலாய், அவர்களை விட மேலானவன். நம்பிக்கை அதிகமாக பிறக்கிறது. எங்கும் இருப்பான், எங்கும் இருப்பான், இனிமையாக இருப்பான், நம் முன்னாடி ஓடி வருவான். இகரம் ஆகி எவைகளும் ஆகி இனிமையுமாகி வருவோனே. முருகப்பெருமானை பற்றி பழமுதிர்ச்சோலையிலே அமர்ந்து அன்பர்களை காத்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானை பற்றி அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழை நாம் இப்பொழுது சிந்தித்தோம், பேசினோம்.
அதிலே இருக்கின்ற கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். எப்படி அந்த பாடல் நமக்கு ஒரு இறை உணர்வை, இறைவன் மீதான முழுமையான நம்பிக்கையினை எப்படி ஏற்படுத்துகிறது என்பதை அறிந்து கொண்டோம். மிகச்சிறந்த பாடல். இறை உணர்வு நெஞ்சிலே தங்கியிருக்கின்ற பொழுது உள்ளம் தூய்மையாகிறது, வாழ்வு தூய்மையாகிறது. நம்முடைய அன்றாட செயல்களில், எண்ணத்தில், செயலில் முழுமையான தூய்மை பரவி இருக்கிறது. இறையருளோடு நாம் எந்நாளும் வாழ்வோம் என்று சொல்லி நன்றி சொல்லுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.